என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன ஓவரா பேசினுக்கிற, நானும் பொறுத்து நினச்சினுக்கிறேன். ஒருத்தன் வந்து மோதி பாருயா பாடி, நீ எங்கே போனாலும் கூட
பேசுற மூடுறா வாய, மூடுறா வாய, என்ன கட்டுறையா வா இப்படி போடு தப்பு காரணம் ஒழுங்கா போடுற காதல் கை வச்சு
செங்கால விற்கிற வேலைக்கு 6 ரூபாய் கொடுங்க. யா கை வச்சா
அந்த பயம் இருக்கணும். உன் மேல தோலை உரிச்சிருண்டா.
இல்லை இல்லை, இந்த குடும்பத்தில் யார் தான் ஆம்பளை யார் தான் பொம்பளை? அவனோ ரவுடி ஜனமன்ட்டு எங்கே போயிருந்து எவன் கூட உக்காந்து பேசிட்டு வர, எங்கே எந்த சந்து பொந்தில் உட்காந்து பேசிட்டு வரான்?
கேளுங்கம்மா, பொண்ணா பிறந்தவங்கள ஆம்பளை கேட்குற கேள்வி பாரு.
ஆ சொல்லு.
பொண்டாட்டி பார்த்ததும் எங்கடி சாப்பாடுன்னு கேட்கல, எங்க போயிருந்து எவனை பார்த்துட்டு வர, எந்த முட்டு சந்தில இருந்து வரேன்னு கேட்கறான்.
ம் ம் ஆ ஆமாம், ஆம்பளை தான்.
ஆம்பளையா நீ? ஏய்
பார்க்குறியா எல்லாம் ஆம்பளைன்னு? ஆ என்ன என்ன
சரிதான் குழந்தை, நீ ஆம்பளை நான் சொல்லணும்டா பொண்டாட்டிய.
அதுக்கா ஏன் நீங்கள் நல்லா இருந்துச்சா? நீங்கள் நல்லா இருந்துச்சாடியா?
எனக்கியா எனக்கியா எனக்குன்னு கேட்கறேன்.
நீங்கள் தான் தத்து ஆம்பளையான்னு கேட்குற.
ஏய் ஆமா, நான் பார்த்துட்டு தான் வந்து பேசிட்டு தான் வந்தேன்.
ஆ குடும்பத்து பொம்பளை சொல்கிறா பாருமா, நான் பார்த்துட்டு வந்தேன் போய் தான் வந்தேன்னு சொல்கிறா பாரு.
அட பாய் மனுஷா, என்னை போய் தப்பா பேசுறியே, நான் கழுகி போடாது.
சொல்லு. ம் அழிவு போனால் போடும் போ.
கணவனே கண் கண்ட தேவனு இருந்தேன் நான் இந்த பூமியில.
யாரு நீ? ஐயோ ஐயோ, பூமா தேவி கூட பொறுக்க மாட்டாவோ.
அட பாய் பாய், ஒரு நிலம் கொட்டவங்க வானா, ஒரு அண்ணன் தம்பி வானா, ஒரு மச்சன முதல் வானா, ஒரு அங்காளி பங்காளி வானா.
சொல்கிறேன் பாரு. என்ன? ம் வேணாம் வேணாம் வேணான்றேன்.
நாளைக்கு நீ செத்து போயிட்டா யாரா வருவாங்க?
ஆ ஏய் அம்மால யார் தகுதி வச்சுன்னு எனக்கு வேணாம். காணாங்கத்த கருவாடு காலில் கட்டினா நாய் சும்மா பரபரன்னு சுருகாட்டில் விடுவோம்.
அப்படித்தான் போய் சாவ போற நீ.
போடி போடி அவசியமா ஏன் சொந்தத்தை சேர்த்தனா நீ செத்தானா அவனுக்கு ஒரு சம்மந்தம் கட்டணும். பொங்கலானா அதுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும்.
அம்மாளுக்கு ஜன கட்டாதீங்கண்டா.
ஆ கும்பலா சேர்த்துருக்கு, மொத்த பேருக்கு சம்மந்தம் கட்டிடுறேன்.
ஏன் எங்களை சாவ சொல்ற?
ஏன் ஏன்டி நான் சாகணும்?
நீ செத்து போடா, நீ செத்து போடுற நானு.
நான் எதுக்கு சாகணுன்றேன்?